Friends வணக்கம். நான் kadhal manasu, இது உங்களுக்கு kevin rajangam. நான் இப்போ தான் புதுசாக ஒருத்தரை காதலிக்கிறேன். ஆனால் நான் காதலிக்கிற நபர் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சு பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்திருக்காங்க. அதாவது எனக்கு இது ஃபர்ஸ்ட் லவ், அவங்களுக்கு இது இரண்டாவது லவ். இப்படிப்பட்டவங்களை நம்பலாமா? அல்லது இப்படிப்பட்டவர்கள் நம்ம கூட லவ்வில் வந்து அவங்க எக்ஸ் லவர் பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, போனவங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, லைவில் இருக்கிற இப்போ நம்மளை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. இது எதனால், ஏன் அவர்கள் அப்படி போனவங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கான ஒரு பதில் தான். அதாவது ஒருவேளை அவங்களுக்கு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்காக, அவங்க மேலே நீங்கள் பாவப்படணும் பரிதாபப்படணும் அப்படிங்கிறதுக்காக கூட அந்த விஷயங்களை அவங்க சொல்லலாம் உங்ககிட்ட. அது ஒரு பீரியடில் தன்னை பற்றி சொல்லணும், ஒரு அறிமுகம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு அதோடு விட்டுடணும். திரும்ப திரும்ப அதே விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய நோக்கம் வேறையாக இருக்கும். என்ன வேற அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குற விவரம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள், பெட்டராக இருக்கும். காதலை அவங்க தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளாக சொல்லலை. நமக்கு ஒருவேளை பிடிச்சதோ பிடிக்கலையோ அவங்க காதலை சொன்னதுனாலையும் அழுத்தம் கொடுத்ததுனாலையும் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்மளையே அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்மக்கிட்ட அவங்க எதை ரசிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அழகாக இருந்திருக்கலாம், ஸ்மார்ட்டாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று நம்மளுடைய விஷயங்கள் அவங்களுக்கு தேவை, அதனால் அவங்களே வந்து சொன்னாங்க. இப்போ லவ் பண்ணுற மாதிரி நம்மளோட இருக்காங்க. மெல்ல மெல்ல அவங்களுடைய ஞாபகங்களை நமக்குள்ளே திணிக்கிறாங்க. அவங்க வெளியில் போயிடாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ரொம்ப பார்த்துக்கிறோம். போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ, எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் இழுத்து பிடிப்போம். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட் லவ். இந்த நேரத்தில் அவங்க நம்ம அவங்க பக்கம்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது, அதை டைரெக்டாக சொல்ல முடியாமல் அவங்களுடைய எக்ஸ்லவரை பற்றி பேசுவாங்க. எக்ஸ்லவரை பற்றி பேசுகிறதுனால நமக்கு என்ன ஆகும்னா கஷ்டமாக இருக்கும், நமக்கு ஒரு கோபம் வரும், வெறுப்பு வரும். ஏன்னா நம்ம கூடவே இருந்துக்கிட்டு எக்ஸ்லவரை பற்றி எப்படி பேச முடியும்? அவங்கள பற்றி பேசுகிற மாதிரி நம்மளை பற்றி பேசினாதானே நமக்கு பெருமை.
அந்த இடத்துல நம்ம இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டிருப்போம். நம்ம கூட இருந்துக்கிட்டே ஏன் அவங்க அவங்கள பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நமக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அவங்களுடைய நோக்கத்தை இப்போ பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸ் லவரை பற்றி பெருசாக பேசுகிறதும் புகழ்ந்து பேசுகிறதும் நமக்கு காயப்படுறதுனால கஷ்டப்படுத்துறதுனால அவங்கக்கிட்ட நம்ம சரண்டர் ஆவோம். ஏன்னா என்னை பற்றியும் பேசு, எனக்காகவும் பேசு, ஏன் கூட இருந்துக்கிட்டே என்னை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிற, ஏன் அவங்கள பற்றி பேசுகிற, விட்டுட்டு போனவங்கள பற்றி ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லாமல் நம்ம மனசு அவங்கக்கிட்ட கெஞ்சும். இந்த விஷயங்களை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நம்மளை யூஸ் பண்ணிக்க நினைக்கலாம். அப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இப்படி தேவையில்லாமல் போனவங்களை பற்றி பேசுவாங்க, நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்களை பற்றி பேசுவாங்க. ஆல்ரெடி காதலிச்ச ஒருத்தவங்களை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த உறவு உங்களுக்கு எந்த அளவுக்கு சூட்டாக இருக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் செக் பண்ணி பார்க்கணும். அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் எப்படிலாம் இருந்துட்டு வந்துட்டாங்களோ அதே மாதிரி உங்ககிட்டயும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி ட்ராமாவும் போடலாம். அதை புரிந்து கொள்ள முடியாத நீங்கள் எவ்வளோ இன்னோசென்ட்டாக இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவங்க தான் வந்தாங்க, பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, காதில் சொன்னாங்க, நம்மளை பற்றி தானே பேசணும், ஏன் இன்னொருத்தவங்களை பற்றி பேசணும்? அப்போ இன்னொருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்கன்னா நம்மளை ஏன் காதலிக்கணும், நம்மக்கிட்ட ஏன் ப்ரொப்போஸ் பண்ணணும்? அங்கேயே போக வேண்டியதானே, அங்கேயே போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே? யோசிக்கணும். அப்போது நம்ம மனசை மாற்றி அவங்க பக்கம் கொண்டு வரணுங்கிறதுக்கான ஒரு காய் நகர்த்தல் தான் இது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு சில பேர் தான் இருக்காங்க, எல்லாரையும் குறிப்பிடுறதா நினச்சிக்க வேண்டாம். யாரெல்லாம் இப்படி இருக்கிறவங்களோடு பழகுறீங்களோ உங்களுக்கு மட்டுமான ஒரு விஷயமா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுகிறவர்களும் இருப்பார்கள். தெளிவாக இருக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. உண்மை நிலைமையை ஆரம்பத்திலே புரிஞ்சுக்கிட்டு விலகி இருக்கிறதும் சேர்ந்து இருக்கிறதும் உங்கள் கையில் இருக்கிற ஒரு முழு பொறுப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.